வணக்கம் தோழர்களே. நெஞ்சு பொறுக்குதில்லையே இந்த நிலைகெட்ட மனிதரை நினைத்து விட்டால் என்று மகாகவி பாரதி பாடினார். ஆனால் அந்த பாரதியின் பெயரை வைத்துக்கொண்டு Mayiladuthurai யில் ஒரு collector இன்னைக்கு ஒரு பேச்சு பேசியிருக்கிறார். உண்மையிலேயே ரத்தம் சூட இருக்கிறது, உள்ளம் கொதிக்கிறது, என்ன பேசுவதென்றே தெரியவில்லை. படித்தவன் சூதும் வாதும் செய்தால் போவான் போவான் ஐயோ என்று போவான் என்று சொல்லுவார்கள். சீர்காழியிலே mayiladuthurai collector இன்றைக்கு பேசிய பேச்சு அதை எந்த வகையில் சேர்ப்பதென்றே தெரியவில்லை. மூணரை வயது குழந்தையை கற்பழித்ததை நியாயம் என்று சொல்கிறான். இதை கற்பழிப்பு என்று கூட சொல்ல முடியாது, கொலை குற்றத்திற்கு சமமானது. ஒரு பதினாறு வயது பத்தொன்பது வயது மயக்கத்தக்க ஒரு மாணவன், ஒரு மூன்று வயது தாய்ப்பால் குடிக்கும் மறக்காத ஒரு குழந்தையை வன்புணர்வு என்கின்ற வார்த்தை செய்தது அந்த குழந்தையின் குற்றச் செயலும் இருக்கிறது என்று இந்த collector சொல்லியிருக்கிறார் என்றால் இந்த நாடு எங்கே போய் கொண்டிருக்கிறது? இவர்களெல்லாம் மனிதர் லிஸ்ட்ல தான் இருக்கிறாங்களா? இந்த பூமியில் இவர்களெல்லாம் வாழத் தகுந்தவர்களா? ஒரு மாவட்டத்தை நிர்வகிக்கக்கூடிய collector பதவியில் இருக்கக்கூடியவர் இப்படி ஒரு பேச்சை பேசலாமா? ஊழல் குற்றச்சாட்டுகளை தோழர்களே, கொலை குற்றச்சாட்டுகளை தோழர்களே, வன்புணர்வு, ஒரு குழந்தையை, பச்சை குழந்தையை இன்னைக்கு நம்ம நடந்துகிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் நாம் பெற்ற பிள்ளைகளை கொஞ்சி மகிழக்கூடிய ஒரு காலத்தில் இந்த சங்கிகளினோட மாற்றம் எந்த மாதிரி வந்திருக்குது பாருங்க. மகா பாரதி என்கின்ற பெயரை வைத்திருக்கிறார். நான் இன் என்று சொல்லுவதற்கு இந்த இடத்தில் வேற வழியே கிடையாது. குழந்தையின் மீது தவறு இருக்கு என்று சொல்லுகிறான் தோழர்கள். அதை பொதுக்கூட்டத்தில் பொது நிகழ்ச்சியில் பேசுகிறார். இந்த பிரச்சனையை ரொம்ப பெரிதாக பேசுகிறார்கள். அந்த குழந்தை எச்சில் துப்பி விட்டது என்று சொல்கிறார். டெய் யாழ் இனிது குழல் இனிது என்பத மக்கள் மழலை சொல் கேளாதவருமா? பால்குடி மறந்த குழந்தை பேசுகிற பொழுதெல்லாம் எச்சில் வரும். மாடு மாதிரி இருக்கக்கூடிய நம்மை போலவர்களே, வயது ஆனவர்கள் பேசுகிற பொழுது எச்சில் தெரிக்கும். எச்சில் தெரித்ததனால் ஒரு குழந்தையை வந்து நாசம் பண்ணுவதை நியாயப்படுத்துகின்ற நீ எப்படிடா நீ கலெக்டரா இருக்க முடியும்? உன்னை எப்படி collector வச்சிருக்கிறாங்க? tamilnadu முதலமைச்சர் அவர்களுக்கு சல்யூட். அவரை பதவியிலிருந்து எடுத்து பொறுப்பு மாற்றம் செய்தீர்கள். பொறுப்பு மாற்றம் மட்டும் அவரை செய்யக்கூடாது. அந்த வன்புணர்வு செய்து குழந்தையை நாசப்படுத்தியவன் செய்கின்ற குற்றச் செயலை விட அதை நியாயப்படுத்திய இவனுடைய செயல் மன்னிக்கவே முடியாது.
இந்திய அரசியல் சட்டத்தில் இதற்கான சட்டம் ஒன்று இருந்தால், இதை ஆதரிக்கிற சட்டம் என்று சொல்கிறார், இதை நியாயப்படுத்துகிற சட்டம் என்று சொன்னால், முதலில் இவருக்கு கண்டன தண்டனை கொடுத்து அரசு பொறுப்பில் உச்ச பொறுப்பில் இருக்கிறவரை தூக்கி எறிந்து சிறைச்சாலையில் வைத்து மிகப்பெரிய கடும் தண்டனையை கொடுக்க வேண்டும். அப்பத்தான் இந்த நாட்டோட சட்ட திட்டங்கள் மாறும். ஒழுக்கம் எங்கிருந்து வரும்? குற்றம் செய்கிறவன் கோபத்தில் செஞ்சு விடுவான் என்று சொல்லலாம். குழந்தையை நாசப்படுத்துவனை நியாயப்படுத்த மனிதத்தன்மையற்ற மகா பாவி பாரதியின் பெயர்களை வச்சிருக்கிறாய். வெக்கங்கெட்டவனே. ஒரு நல்ல செய்தி வந்து சேர்ந்திருக்கிறது. முதலமைச்சர் அவரை பொறுப்பை விட்டு நீக்கி இருக்கிறார். அன்பு தோழர்களே, நம்மளுடைய குழந்தைகளுடைய எதிர்காலம், பெண்களுடைய எதிர்காலம், படித்தவர்கள் என்ற போர்வையில் வந்து இவங்களை மாதிரி ஆள்கிட்ட மாட்டிக்கிட்டு சிக்கி சீரழிய போகிறோம். எதிர்காலம் என்ன ஆகப் போகிறது என்று தெரியவில்லை. உலகத்தின் பட்டியலில், ஏழ்மை பட்டியலில், உலகத்தில் வறுமை குறியீட்டு பட்டியலில், உலகத்தில் பத்திரிகையாளர் சுதந்திரங்கள் பட்டியலில், மொழியில், இனநலனில் பின்தங்கி நம் தமிழ் இனம் எங்கோ போய்கொண்டிருக்கிறது. அதற்கு மூல காரணமாக இருக்கிறவர்கள் இந்த மாதிரி ஆட்களும் இருக்கிறார்கள் என்பதை நான் இந்த இடத்திலே சொல்லிக்கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன். ரொம்ப வேதனையா இருக்குது. அதில் ஒரு சின்ன மாற்றம் இது வந்து சேர்ந்திருக்கிறது. பதவி நீக்கம் என்பது. மீண்டும் சொல்லுகிறேன், இந்த மா பாவிக்கு உச்சபட்ச தண்டனையை கொடுத்து இவனை பதவி நீக்கம் செய்வது மட்டும் அல்ல, இவனை சிறைச்சாலையில் அடைக்க வேண்டும். ஒரு பக்கம் அந்த குற்றம் செய்தவன், ஒரு பக்கம் மிகப்பெரிய பதவியில் இருப்பவன் நியாயப்படுத்துபவன். அதை இரண்டும் சமப்படுத்திவிடவே கூடாது. இவனை விட இவன் மோசமானவன். இவனை திருத்தி விடலாம், இவனை திருத்தவே முடியாது. மூளையில் விஷம் உள்ளவர்களை ஒழித்து கட்டுவதற்கு மிக முக்கியமான சட்டத்திட்டங்கள் இந்த குற்றச்சாட்டுக்குள்ளிலே இந்த சட்டமன்றத்தில் நிறைவேற்றிய சட்டம் இதற்குள் வர வேண்டும். அந்த வரம்புக்குள் இவனை கலெக்டரிலிருந்து எடுத்து உச்சபட்ச தண்டனை கண்டிப்பாக கொடுத்து தீர வேண்டும். இதில் மாற்றம் இல்லை தோழர்களே. நம்ம போல ஆளுக தான் நம்ம திருந்தணும். நம்ம யாரு கூட வாழ்றோங்கிறத நீங்க நினைச்சு பார்த்துக்கணும். நன்றி, வணக்கம் தோழர்.